தொலையுணர்வு எனும் அதிசய சக்தி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. நம்முள் மறைந்து கிடக்கும் இந்த சக்தியை எப்படி வெளிக்கொண்டு வருவது என்பதையும் அதை பயன்படுத்தி எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை அதி அற்புதமான ஒன்றாக மாற்றியமைத்துக் கொள்வது என்பதையும் ஆழ்மன சக்தியை பிரபலமாக்கிய ஜோசப் மார்ஃபி அவர்கள் உலகத்திற்கு எடுத்துரைத்துள்ளார். அவரது வாழ்வின் பல அனுபவங்களின் ஊடாக நாம் நமது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். தமிழ் வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவுன் வி. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உங்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் தொலையுணர்வை பயன்படுத்திக் கொள்வது எப்படி? முடிவுள்ளது மட்டுமே கடுமையாக உழைத்தும் துன்புற்றும் வந்துள்ளது. முடிவில்லாதது புன்னகைத்தபடி இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது என்று பிரபல அமெரிக்க தத்துவவியலாளரான ரால்ஃப் வால்டோ எமர்சன் கூறியுள்ளார். மனவிதி யாரிடமும் பாரபட்சம் காட்டுவதில்லை. நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ அதையே நீங்கள் உருவாக்குகிறீர்கள் என்றும், நீங்கள் எதை உணர்கிறீர்களோ அதையே நீங்கள் கவர்ந்திழுக்கின்றீர்கள் என்றும், நீங்கள் எதை கற்பனை செய்கின்றீர்களோ அதுவாகவே நீங்கள் ஆகிறீர்கள் என்றும் அவ்விதி சுட்டிக்காட்டுகிறது. அனைத்து விதிகளுமே எல்லோர் விஷயத்திலும் ஒரே மாதிரியாகவே செயல்படுகின்றன. நபருக்கு நபர் அவை வித்தியாசமாக நடந்து கொள்வதில்லை. உங்கள் சொந்த மனதிற்கும் இந்த உண்மை பொருந்தும். உங்களுக்கு புரியாத ஆற்றல்களுடன் குறுக்கிடுவது ஆபத்தானது. எடுத்துக்காட்டாக, மின்சாரத்தின் கடத்தும் ஆற்றல், மின்காப்பு ஆகிய அம்சங்களையும், மின்சாரம் ஓர் உயர்ந்த ஆற்றல் தளத்திலிருந்து ஒரு குறைந்த ஆற்றல் தளத்தை நோக்கி பாய்கிறது என்ற கோட்பாட்டையும் இன்னும் பலவற்றையும் உள்ளடக்கிய மின்விதிகளை நீங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் சுலபமாக மின்தாக்குதலுக்கு ஆளாகக்கூடும். வினையும் எதிர்வினையும் இயற்கை நெடுகிலும் வியாபித்திருக்கின்ற உலகளாவிய அம்சங்களாகும். இதை வேறு விதமாக கூறினால், நீங்கள் உண்மை என்று நம்பி உங்கள் ஆழ்மனதிற்குள் ஆழமாக பதிய வைக்கின்ற எந்த ஓர் எண்ணமும், அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆழ்மனதால் உங்கள் வாழ்வில் மெய்யாக்கப்படும். இதுதான் ஆழ்மன விதியாகும். தன் காதலை திரும்ப பெற்ற மனிதன் தன் மனைவி தனக்கு விசுவாசமாக இருக்கவில்லை என்பதை 15 ஆண்டுகளுக்கு பிறகு தான் கண்டுபிடித்திருந்ததாக ஒருவர் ஜோசப் மார்ஃபியிடம் குறைபட்டு கொண்டார். தன் மனைவி வேறொருவர் மீது காதல் வயப்பட்டிருப்பதாக அவர் கூறிக்கொண்டார். 6 மாதங்களுக்கு முன்பு தன் மனைவியின் அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். அவளுடைய மேலதிகாரி மிகவும் வசீகரமாக இருந்தார். அவர் ஒரு செல்வந்தனாகவும் இருந்ததை நான் கவனித்திருந்தேன். என் மனைவி நிச்சயமாக அவருடன் ஓடி போய்விடுவாள் என்று நான் உறுதியாக நம்பினேன். இந்த பயம் எனக்கு எப்போதும் இருந்தது. ஆனால் நான் இது பற்றி அவரிடம் ஒருபோதும் எதுவும் கூறவில்லை என்று அவர் கூறினார். அக்கணத்தில் அவரை பொறாமையுணர்வு ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. அவர் எதை நினைத்து பயந்தாரோ இறுதியில் அது உண்மையாயிற்று.
யோசப் மார்வியின் புத்தகங்களை படித்திருந்த அவர் மனதின் விதிகளை பற்றி நன்றாகவே தெரிந்து வைத்திருந்தார். அவர் செய்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி ஜோசப் மார்பியும் அவரும் தீவிரமாக கலந்தாலோசித்தனர். தன் மனைவி இன்னொருவருடன் நெருங்கி பழகியது போல இவர் எப்போதும் நினைத்து வந்திருந்தார். தன் மனதில் காட்சிப்படுத்தி வந்திருந்தார். இந்த எண்ணங்களும் காட்சிகளும் அவருடைய மனைவியின் ஆழ்மனதிற்குள் தெரிவிக்கப்பட்டு அங்கு ஆழமாக பதிய வைக்கப்பட்டன. அவருடைய மனத்தில் என்ன ஓடிக்கொண்டிருந்தது என்பதை பற்றி அவருடைய மனைவிக்கு எதுவும் தெரியாது. உண்மையில் அவருடைய பயங்களும் தன் மனைவி இன்னொருவருடன் ஓடிப்போய்விடுவாள் என்ற அவரது உறுதியான நம்பிக்கையும் அவருடைய மனைவியின் ஆழ்மனத்தால் வசப்படுத்தப்பட்டன. அவர் நம்பியபடியே அவருடைய எண்ணங்கள் கிட்டத்தட்ட ஒரு யதார்த்தமாகவே ஆயின. உண்மையில் அவருடைய மனைவி இவ்வாறு நடந்து கொண்டதற்கு இவர்தான் பொறுப்பு. ஏனெனில் அவருடைய எண்ணங்களும் மனக்காட்சிகளும் மிக தீவிரமாகவும் அதிக சக்தி வாய்ந்தவையாகவும் இருந்தன. இதன் மூலம் அவர் தன்னுடைய திருமண உறவை தானே சீர்குலைத்துக் கொண்டார். இப்போது அவர் தன் தவறை உணர்ந்தார். அவர் தன் மனவிதியை எதிர்மறையான ஒரு வழியில் பயன்படுத்தியிருந்தார். அதன் விளைவாக அதற்கேற்ற விளைவுகளை அவர் அனுபவித்திருந்தார். பிறகு ஜோசப் மார்பியின் பரிந்துரையின் பேரில் அவர் தன் மனைவியிடம் இது பற்றி மிக பணிவோடு பேசினார். தன் மனத்தை தானே தவறாக பயன்படுத்தி வந்திருந்ததை பற்றியும் அவர் தன் மனைவியிடம் கூறினார். இதை கேட்டு உணர்ச்சி வசப்பட்ட அவருடைய மனைவி தனக்கும் தன் மேலதிகாரிக்கும் இடையே ஒரு ஆழமான நட்பு உருவாகி கொண்டிருந்ததை வருத்தத்தோடு ஒப்புக்கொண்டிருந்தார். பிறகு தன் மேலதிகாரியுடனான தொடர்பை அவர் முறித்துக் கொண்டு வேறொரு வேலையை தேடிக்கொண்டார். மன்னிக்கும் குணமும் தெய்வீக அன்பும் மீண்டும் அவர்கள் இருவரையும் ஒன்று சேர்த்தது. பின்வரும் பிரார்த்தனையை தினமும் கூறியதன் வாயிலாக அந்த நபர் தன் பயங்களையும் பொறாமைகளையும் முற்றிலுமாக களைந்தார். என்னுடைய ஆக்கபூர்வமான எண்ணங்கள் மற்றும் மனக்காட்சிகளுக்கு ஏற்றபடி என் மனைவி நடந்து கொள்கிறாள். என் மனைவியின் மனதில் அமைதி குடிகொண்டுள்ளது. கடவுள் அவளை வழிநடாத்தி கொண்டிருக்கின்றார். சரியான தெய்வீக நடவடிக்கை அவளை கட்டுப்படுத்தி இயக்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் இருவருக்கும் இடையே இணக்கமும் அன்பும் சமாதானமும் புரிதலும் இருக்கின்றன. நான் அவளை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் உடனடியாக கடவுள் உன்னை நேசிக்கிறார், அவர் உன்மீது அக்கறை கொண்டிருக்கின்றார் என்று நான் கூறுவேன். அவர் இப்பிரார்த்தனையை ஒரு வழக்கமாக்கி கொண்டார். இப்போது அவர் தன் பயத்திலிருந்தும் பொறாமையிலிருந்தும் விடுபட்டு ஒரு சுதந்திர மனிதராக இருக்கின்றார். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையேயான உறவு மென்மேலும் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருந்தது. நீங்கள் எதை குறித்து அதிகமாக பயப்படுகிறீர்களோ அது உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக நடந்தேறும். அதே போல நீங்கள் எதை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அல்லது விரும்புகிறீர்களோ அதுவும் உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக மலரும்.